இது கவுந்தப்பாடி தானே?
ஆமாம், கவுந்தப்பாடி.
எந்த ஏரியா?
டோல்கேட்டுக்கிட்ட இருக்கிற பாலப்பாளையம்.
பாலப்பாளையம்.
ம்.
ஓகேக்கா. சோளக்கருது ஃபுல்லாகவே இதுதான் பிஸ்னஸா நம்மளுக்கு?
ஆமாங்க, இது இளநீ ரெண்டும் விற்போம்.
சோளக்கருது இளநியும்.
ஆமாங்க.
எங்கேருந்து எடுத்துட்டு வந்தீங்க சோளக்கருது?
சோளக்கருது வியாபாரி ரைனு கருது கொண்டாந்து விலைக்கு போட்டுருவாப்புல, நானே வாங்கி சேல்ஸ் பண்ணிக்குவேன்.
இது என்ன சொல்லுவாங்க? பால் கருதா?
சுலக்காணி சோளக்கருது.
என்னது?
சுலக்காணி சோளக்கருது.
சுலக்காணி சோளக்கருதா?
ம்.
ஓகே ஓகேங்கக்கா. சரி, சோளக்கருது சாப்பிட்றதுனால என்ன நன்மைன்னு சொல்லுங்க.
நல்லதுதான் உடம்புக்கு. இதெல்லாம் எண்ணெய் இல்லாத பொருள், நல்ல விவசாயம் தான் என்னமோ சொல்லுவாங்களா, சிறுதானியம் பொருள்.
ம் ம்
அது அதனால நல்லது உடம்புக்கு. இது எப்பவுமே வருஷத்தில் 2 மாதத்துக்கு தான் கிடைக்கும்.
எவ்வளோ கொடுத்துட்டு இருக்கிறீங்க?
நான் என்ன ஒரு கருது 10 ரூபாய்க்கு கொடுப்பேன். வேக வச்சு 10 ரூபாய்க்கு தரேன்.
வேக வச்சு 10 ரூபாய்க்கு. பச்சையாக கொடுத்தீங்கன்னா?
பச்சையாக கொடுத்து 7 8 கொடுப்பேன்.
3
50 ரூபாய்க்கு 8.
ஓ, 50 ரூபாய்க்கு 8.
8 கருது.
அப்படின்னா என்ன கணக்கு?
எனக்கு அது கருதுக்கு 1 ரூபா 2 ரூபா கிடைக்கும், அவ்வளோதான். வேக வச்சதில் 2 ரூபா கிடைக்கும், பச்சையில் 1 ரூபா கிடைக்கும், அவ்வளோதான்.
கவுந்தப்பாடி போகிற வழியில் பாலப்பாளையம்.
ஆ, கவுந்தப்பாடி போகிற வழியில் ஒத்தக்கோரை தாண்டி பாலப்பாளையம்.
சரிங்க. இங்கே ரோட்டு மேலே போட்டிருக்கிறீங்களே, எப்படி எதுவும் சொல்லலையா?
சொல்லுவாங்க, பயங்கரமாக திட்டுவாங்க. பாருங்க, சாலையெல்லாம் பிரிச்சுட்டாங்க பார்த்தீங்களா?
பிரிச்சிட்டாங்களா?
ஆ, இன்னைக்கு மொட்டையாக தான் நிற்கிறோம். அப்படிதான். போதுங்களா? என்ன வேணுங்களா?
போதும் போதும், ரெண்டு போதும்.